திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதிகளில் கொடுக்காப்புளிக்கு நல்ல விலை கிடைப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒட்டன்சத்திரம் அருகே விருப்பாச்சி, எரமநாயக்கன்பட்டி, சத்திரப்பட்டி, சாமியார் புதூர், அரசப்புள்ளப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் கொடுக்காப்புளி மரங்களை சில விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். தற்போது கோடைக்கால சீசன் என்பதால் விளைச்சல் அமோகமாக உள்ளது. ஒரு கிலோ 750 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்படுவதால் நல்ல லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மருத்துவ குணம் கொண்ட கொடுக்காப்புளி மரங்களை விவசாயிகள் அனைவரும் பயிரிட்டு பயன்பெற வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர்.
1500 மரம் கொடிக்காய் மரம் நட்டுக்கிறேனுங்க. இந்த கொடிக்காய் மரம்ங்கிறது வந்து இப்போ அழிஞ்சு வந்துட்டு இருக்கிற ஒரு மரம். இது வந்து பழைய கால அந்த காலத்தில் நான் பள்ளி படிப்பத்தில் படிக்கும் போதெல்லாம் வந்து இந்த கொடிக்காய் மரம் இருந்துச்சு, கொடிக்காய் இருந்துச்சு, எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். இப்போ வர தலைமுறைகளுக்கு வந்து இந்த கொடிக்காய் மரம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாத மாதிரி அழிஞ்சு வந்துருச்சு. அதை வந்து நம்ம முன்னாடி இருந்ததை வந்து விடக்கூடாது அப்படிங்கறதுக்காக நான் ஒரு 1500 மரம் நட்டேன். ஆனால் பரவாயில்ல, கிலோ வந்து 700 ரூபா வரைக்கும் விற்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குது. இதே போல மற்ற விவசாயிகளும் வீட்டுக்கு ஒரு மரம்னாலும் நட்டு அந்த பழைய மரத்துகளை எல்லாம் வந்து காப்பாற்றி பின்னாடி வர சந்ததிகளுக்கு இதெல்லாம் கொண்டு போகணும். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரத்த அழுத்தமெல்லாம் சீராகுது, மருத்துவ குணமானதுங்க இது வந்து. அதனால வந்து இது வந்து நல்லது, வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பாக வளர்க்கணும்னு விவசாயி சார்பாக நான் கேட்டுக்கிறேனுங்க.